பார்த்தேலா? குலதல்ல மாதிரியே காமிச்சிக்கிட்டே இருக்கா. அது என்னன்னு கேட்போம். நல்ல விஷயந்தான். அகத்திய பெருமான்ட்ட கேட்போம்.
தவமதில் அமர்கின்ற பொழுது சபைதனை உள்ளூர ஏற்று தான் கண்ட பயணங்கள் ஆற்றிய நிலைகளையெல்லாம் சபைக்கு சமர்ப்பணம் செய்து சித்தனிடம் சமர்ப்பணம் செய்து உயர்நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சபை இதுவென்று உன்னத தவ நிலை கண்ட சிவசபை ஆசான் இவனென்று ஏற்றுக்கொண்டு அமர்கின்ற பொழுது படிப்படியாக வளர்ந்த நிலை, அது அடி அடியாக வளரும் நிலை, படிப்படியாக வளர்ந்த நிலை கண்ட பயணம் அடி அடியாக வளரும் நிலை, வாழை அடியாக வாழை அடியாக அது வளரும் நிலை இனி வரும் காலங்களில் உமை நோக்கி வரும் சபைதனிலே நெடுங்காலமாக நெடுங்காலமாக நீடித்த நிலை கொண்டு நீர் அடிநிலை கொண்டு உயர்ந்து நிற்பாய். அவ்வாறு உயர்ந்து நிற்கின்ற பொழுது உன்னுடைய நிலை பக்குவப்பட்டு அது கனியும் என்ற அற்புதமான நிலை கொண்ட காட்சியை கண்டாய் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
கனிந்து நிற்கக்கூடிய நிலை பிற்காலங்களில் நிச்சயமாக சிவசபையை ஏற்று சித்தனை ஏற்று உன்னுள் இருக்கின்ற தவநிலை உயரும் என்பதற்குரிய காட்சியாக அந்நிலையை கண்டாய் என்று அகத்தியன் உணர்த்தி ஏற்றம் கொண்ட சபைதனிலே சித்தனோடு சிவசபை ஆசானோடு வளம் வருவதற்குரிய அற்புதமான ஆற்றல் பெற்று உள்ளூர உயர்நிலை கொண்ட தான தர்ம கைங்கரிய நிலைகளோடு சிவசபையை முழு நிலையில் முதல் நிலையை ஏற்றுக்கொண்டு வளம் வருவதற்குரிய நல்ல ஆசிகளையும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. பாலாஜி.